السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وخاتم النبيين وعلى آله الطيبين وصحابه الطاهرين كلهم أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும் ஆகுக. அந்த வல்லவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அகில உலக கோமான் அண்ணலின் பெருமான் ஆருயிர் எம்மான் ஆதியருள் பூமான் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், இறை நேச செல்வர்கள், இன்னும் இந்த சிறப்புரையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டும் ஆகுக. ஆமீன். இன்றைய காலகட்டத்திலே ஈமானியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இன்றைக்கு நாம் மிகவும் அலட்சியமாக இருக்குகிறோம். ஒரு மனிதனுடைய ஈமான் எதுவெல்லாம் பறிபோய்விடும், எதனாலெல்லாம் பறிபோகும் என்பதை யோசிப்பதிலும் அதை குறித்து சிந்திப்பதிலும் நாம் மிகவும் அலட்சியமாக இருக்குகிறோம். இன்றைக்கு சிறிய பாவமாக நாம் கருதப்படுகின்ற விஷயம் நம்முடைய மரணத் தருவாயில் கலிமாவை கூட நசீபில்லாமல் ஆக்கிவிடக்கூடும். நாம் சிறிய பாவம் என்பதாக நினைப்போம், ஆனால் அது மரணத் தருவாயிலே ஒரு மனிதனுக்கு கலிமாவை நசீபில்லாமல் ஆக்கிவிடக் கூடும். ஷேகுல் ஹதீஸ் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். நாம் சின்ன விஷயம் தானே, சின்ன தகவல் தானே என்றெல்லாம் நாம் நினைக்குகிறோம். ஆனால் அந்த விஷயம், அந்த சிறிய பாவம் என்பது நம்முடைய ஈமானுக்கு பங்ககம் விளைவிக்கக்கூடியதாக, ஈமான் என்ற விஷயங்களிலே குறை ஏற்படுத்தக்கூடியதாக ஆகிவிடுகிறது. அருமையானவர்களே, நாம் இன்றைக்கு பார்வை என்பதிலே என்ன இருக்கிறது என்பதாக யோசிக்குகிறோம். ஆனால் பார்வை என்பதிலே இறைவனுடைய பொருத்தத்தை பெற முடியும். தீய பார்வையின் மூலமாக ஈமான் இல்லாதவனாக இழிவான நிலைக்கு ஆளாகவும் முடியும். குர்ஆனிலே அல்லாஹு தஆலா அதனாலே தான் இப்படி சொல்வான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், லில் முஃமினீன் முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், யகுல்லு மின் அப்சாரிஹிம் அவர்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும், வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், இன்னும் அவர்கள் என்ன செய்யட்டும், மறைவிடங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்பதாக முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். பெண்களும் பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆண்களும் பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏன் இரு பாலருக்கும் சொல்லுகிறான் என்று சொன்னால், இரு பாலருமே சரியான முறையில் இருக்க வேண்டும் என்பதை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. மற்றொரு விஷயத்தில் இப்படி பார்க்கலாம். நாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை நாம் பார்க்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஜுலைஹா அம்மா அவர்கள், ஜுலைஹா அம்மை என்ற அந்த அம்மையார் அவர்கள் தவறான முறையிலே நடப்பார்கள். நடப்பதற்காக முயற்சி செய்த அந்த வரலாறு குர்ஆன் முழுக்க இருக்கிறது. நாம் படித்திருப்போம், படிப்பினை பெற்றிருக்கிறோம். அந்த தவறாக நடந்து வருவதற்கு உண்டான காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் ஆரம்பத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறாக பார்த்ததினுடைய விளைவுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே தவறாக நடப்பதற்கு பங்ககம் விளைவித்தது என்பதாக சொல்லி காட்டுகிறார். தவறான பார்வைதான் முதல் தூண்டுகோல், முதல் அம்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தவறான பார்வை என்பது இப்லீஸினுடைய விஷம் தளவப்பட்ட அம்பு என்பதாக சொல்லி காட்டுகிறார். ஒரு மனிதன், ஒரு வேடன் விஷம் தளவிய அம்பை எப்படி பாய்ச்சுவானோ, பாய்த்து விட்டால் அவன் எப்படி உயிர் இழந்து விடுவானோ, அதே போல தவறான பார்வை என்பது விஷம் தேய்க்கப்பட்ட அம்பை போல என்பதாக ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஜினா என்று சொன்னால் நாம் எதை நினைத்திருக்கிறோம்? ஒரு ஆணும் பெண்ணும் தகாத உறவை வைத்துக் கொண்டால் ஜினா என்பதாக நாம் நினைக்கிறோம். அதுவல்ல ஜினா. மாறாக அதுவும் ஜினா என்றால் அதை தாண்டி ஒரு ஜினா, கண்களுக்குண்டான ஜினா என்ன தெரியுமா? ஒரு ஆணை தவறாக பார்ப்பது, ஒரு அந்நிய பெண்ணை தவறாக பார்ப்பது கண்களுக்குண்டான ஜினா. இன்றைக்கு ஒரு ஆணும் பெண்ணும் சேருவது கூட மிக கடினம். அதுவெல்லாம் ஒரு மனிதனால் செய்வதை கூட மிகவும் அவ்வளவு சாத்தியமான விஷயம் அல்ல என்று போனாலும் கூட, தவறான பார்வை என்பது மிக சாதாரணமாக செய்கிறோம். அது கண்களினுடைய ஜினா என்பதை நாம் உணர வேண்டும். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய கூட்டத்தார்களை பார்க்கிற பொழுது ஒரு தடவை யார் என்று குறிப்பிடாமல் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள். யார் என்று சொல்ல மாட்டாங்க. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு இந்த வார்த்தையை மொழிவார்கள். இங்க இருக்கக்கூடிய சில மனிதருடைய கண்களிலே ஜினா வழிகிறது, கண்ணீரை போல் வழிந்தோடுகிறது என்பதாக சொல்லுவார்கள். நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அருமையானவர்கள். நல்ல அமல் செய்கிறோம் இன்றைக்கு, ஆனால் நம்முடைய தவறான பார்வையை கட்டுப்படுத்த முடியவில்லை. தஹஜ்ஜத் தொழுகிறோம், பேணுதலாக ஐவேளை தொழுகிறோம், ஆனால் நம்மளுடைய தவறான பார்வையை நம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த தவறான பார்வை என்பது மூன்று விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதாக உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள். முதலாவதாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை இழந்து விடுவோம். நீங்களே சிந்தித்து பாருங்கள், ஒரு மனிதர் தவறான பார்வை பார்த்தார் என்று சொன்னால் அவரிடத்திலே ஐவேளை தொழுக முடியாது.
அமல் செய்யறதுக்குண்டான பாக்கியங்களை எல்லாம் இழந்து விடுவார், அல்லது அமலினுடைய இன்பத்தை இழந்து விடுவார். தஹஜ்ஜத் தொழுவார், எல்லாமே செய்வாரு, அதனுடைய இன்பம், அதனுடைய மகிழ்ச்சி, சுவை அவருக்கு தெரியாமல் போய்விடும் என்று உலமாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இரண்டாவதாக, நிறைய சம்பாதிப்பார் அவர். ஆனால் அவர் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை எழும்பும். அவரால் அந்த சம்பாத்தியத்தை கொண்டு போதும் என்ற திருப்தி ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. அவருக்கு அந்த குடும்பத்திலே நிறைய சம்பாதித்தாலும் பரக்கத்து இருக்காது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். மூணாவதாக, அவரிடத்திலே ஒரு துர்வாடை ஏற்படும், துர்வாடை ஏற்படும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இதையெல்லாம் தாண்டி நாம் யோசிக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்று சொன்னால், மரண வேளையிலே கலிமா நசீபாகாது. ஒரு கிதாபிலே இப்படி எழுதுகிறார்கள், நல்ல மனிதர், சாலிஹான மனிதர், தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்கள், திக்ர் செய்யக்கூடியவர், பேணுதலான இருக்கக்கூடிய ஒரு மனிதர், நல்ல மனிதர், மக்களுடைய பார்வையிலே இவர் சீதேவி, இவர் பேணுதலானவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கப்பட்ட ஒரு மனிதர். அந்த மனிதர் மரண நேரத்திலே இருக்குகிறார். அவருக்கு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கலிமாவை சொல்லித் தருகிறார்கள். ஆனால் அவரால் கலிமாவை மொழிய முடியவில்லை. அவரால் கலிமாவை மொழிய முடியவில்லை. அப்பொழுது கேட்கிறார்கள், நீ எதுவும் பாவம் செய்து விட்டையா? ஏன் உனக்கு கலிமா வரமாட்டேங்குது? நீ நல்ல அமல் செய்யக்கூடிய, இபாதத் செய்யக்கூடியவராச்சு என்றெல்லாம் கேட்கிறார்கள். கேட்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், நான் ஒரு கடை வைத்திருக்கிறேன். அந்த கடையிலே எனக்கு அழகான ஒரு பெண் என்னுடைய வாடிக்கையாளராக என்னிடத்திலே வழக்கமையாக பொருள் வாங்குவதற்காக வருவாள். அந்த பெண்ணை நான் உற்று நோக்கி இவ்வளவு அழகா இருக்கிற தவறான பார்வையால் பார்த்து விட்டேன். அந்த பார்த்த அந்த பார்வை இப்பொழுது எனக்கு நினைவுக்கு வருகிறது என்பதாக சொல்லுகிறார் என்று சொன்னால், அதுதான் என்னுடைய கலிமாவை தடுக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு அந்நிய பெண்ணை தவறாக பார்ப்பது என்பது, இன்னும் சொல்ல போன ஒரு அந்நிய பெண்ணை தவறான நினைப்பது, கற்பனை செய்வது என்பது மிகவும் தவறானது. அதுவும் ஒரு பெரிய பாவம் தான். ஒரு அந்நிய ஆணை தவறாக பார்ப்பது, தவறாக நினைப்பது, கற்பனை செய்வது என்பது அதுவும் மிகவும் தவறான ஒரு பாவம் தான் என்பதாக குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ் தஆலா திருமறையிலே அதைத்தான் இப்படி சொல்லி காட்டுகிறான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கூறுங்கள், லில் முஃமினீன, முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், யகுல்லூ மின் அப்சாரிஹிம், அவர்களுடைய பார்வைகளை அவர்கள் தாழ்த்திக் கொள்ளட்டும், வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவருடைய மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்பதாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். முதல் பார்வை என்பது ஹலால். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு பேருந்திலே நாம் ஏறுகிறோம், இருக்கை காலியாக இருக்கிறதா, யார் அமர்ந்து என்பதாக நான் பார்க்கிறோம் என்று சொன்னால், பார்த்தால் ஒரு பெண் அமர்ந்திருக்கிறாள், அவ்வளவுதான். அது முதல் பார்வை, அதோட முடிஞ்சிருச்சு. அந்த பெண் அமர்ந்திருக்கான்னு பார்க்கிறதோட முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த பெண் எப்படி இருக்கான்னு திரும்ப பார்க்கிறோமா இல்லையா, அதுதான் இரண்டாம் பார்வை, ஷைத்தானுடைய பார்வை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்ட இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் ஈமானை விளங்கி ஈமானின் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக.
ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. இன்றைய காலகட்டத்திலே சிறியவர்களிலிருந்து முதிர்ந்தவர்கள் வரை இந்த தீய பார்வைக்கு அடிமைப்பட்டு போயிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களை மீட்டெடுப்பானாக. தீனுடைய வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஜும்ஆ சிந்தனையிலே உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.